ஹாய் வீவர்ஸ், தமிழகத்துல ஒரு புதிய மாற்றம் வருமான்னு சொல்லிட்டு தமிழக மக்களால பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் தமிழ் மாநில மாநாடு வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு Thalapathi Vijay அவர்கள் தான் சொல்லணும். பல சோதனைகளை தாண்டி இதை வந்து சாதிச்சு காட்டியிருக்காரு. இதுல தமிழக மக்களால பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அந்த கொள்கைகள் எப்படி இருக்கு, தமிழக மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கும் அந்த நீட் விவகாரமா இருக்கட்டும், இல்ல மீனவர்களுடைய எல்லை பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல விவசாயிகளுடைய பிரச்சனைகள், பெண்களின் பாதுகாப்பு குறித்த பிரச்சனைகள், ஊழல், கரப்ஷன், இந்த இது இது ரிலேட்டடா வந்துட்டு என்ன Thalapathi Vijay அவர்கள் இந்த மாநாட்டுல சொல்லியிருக்காரு, அவர்களுடைய கொள்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஒரு கொள்கை அப்படின்னா என்ன? மக்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யறதுக்கான சில வழிமுறைகள். அது ஆல்மோஸ்ட் எல்லா கட்சியிலையுமே சேமா தான் இருக்கும். திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்ல நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், இல்ல வேறு சில கட்சிகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் காங்கிரஸ், பிஜேபி எதுவா இருந்தாலும் மக்களினுடைய தேவையை தான் நாங்களும் வந்து பூர்த்தி செய்யறோம்னு சொல்றாங்க. இதுல தமிழக வெற்றி கழகம் மட்டும் எப்படி மாறுபடுது, இதை தான் நம்ம பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகம் என்ன மாதிரியான கொள்கையெல்லாம் முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க புதிதா எதுவுமே வந்து சொல்லல. தந்தை பெரியார் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரோ அதையே தான் அவங்களும் முன் வச்சிருக்காங்க. அதுல ஒன்னை மட்டும் கட் பண்ணியிருக்காங்க. அது Thalapathi Vijay அவர்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. தந்தை பெரியார் அவர்கள் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை அவருக்கு, ஸோ அதை மட்டும் வந்துட்டு அவர் வந்து நீக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அது தவிர தீண்டாமை ஒழிப்பு, பெண்களுக்கான முன்னுரிமை, பெண்களுக்கான நீதி, சமூக நீதி, பகுத்தறிவு, இதை சார்ந்த அவங்களுடைய கொள்கைகளை வந்துட்டு ஆஹ் கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ இதை சார்ந்த கொள்கைகள் தான் திராவிட கட்சிகளிலும் இருக்கு. அதை எப்படி வந்துட்டு நாங்க பண்ண போறோம் அப்படின்னா, காமராசர் அவர்கள் கரம் வந்துட்டு கரைப்படாத கரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிர்வாக செயலை வந்து நாங்க வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, எல்லா கட்சியிலையும் வந்து இதை நாங்க செய்வோம், அதை நாங்க செய்வோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க, நாங்க வந்து அதை செயல்ல காட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லியிருக்காங்க. இவ்வளவுதான். இதை தவிர புதிதா அந்த மாநாட்டுல என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்க அப்படின்னா, பெருசா எதுவும் சொல்லப்படலைன்னு தான் நம்ம சொல்லணும். கொள்கைகள் வந்து சமம் தான், எல்லா கட்சிகளையும் சமம் தான். ஆனா வந்து இந்த கொள்கைகள்ல நாங்க எப்படி செயல்படுத்த போறோம், அந்த செயல்படுத்தும் விதத்தை வந்துட்டு அவங்க வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய செயல்பாட்டு முறை எப்படி இருக்கு அப்படின்னா, எந்த ஒரு அரசு அலுவலகங்களிலையும் எந்த ஒரு ஆஹ் துறையிலையும் அரசியல்வாதிகளுடைய ஆஹ் தலையீடு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு செயலை செஞ்சாக்கா இதை வந்து அரசியல்வாதிக்கு வந்துட்டு அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அதை மாத்திடுறாங்க, இந்த மாதிரியான ஒரு தலையீடு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இரண்டாவது, பெண்களுக்கான பாதுகாப்புக்காக ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நாங்க வந்துட்டு ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் வந்துட்டு நாங்க மேம்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தவிர ஒவ்வொரு மாவட்டந்தோறும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து திறக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. மக்களினுடைய குறைகளை கேட்பதற்காக ஒரு துணை தலைமைச் செயலகம் மதுரையில அமைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல கொள்கைகளை வந்து முன்னிறுத்திருக்காங்க. இது இது எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் இருக்கிறது தான். பட் இதுல புதுமையா நம்ம பாக்குறதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த துணை தலைமைச் செயலகம், ஒவ்வொரு மாவட்டந்தோறும் வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், மகளிர் குழு இல்லாம பெண்களுக்கான சில அமைப்புகள் ஏற்படுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர அனைத்து துறைகளிலும் பெண்களை வந்து ஐம்பது சதவிகிதம் இன்வால்வ் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாதிய வேற்றுமை வந்து முழுவதுமா நீங்கிற வரைக்கும் அனைத்து சாதியினருக்கும் சமமான இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. நிறைய பேசியிருக்காரு. பட் அதை பத்திலாம் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாநாட்டை நடத்துனதுல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஆல்ரெடி வந்து எங்களுடைய சேனல்லே சொல்லியிருந்தோம் மெரினா பீச்ல நடந்த பிரச்சனையை பத்தி. அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இங்கேயும் வந்து வெயிலுக்கான ஒரு பாதுகாப்பு மாதிரி மக்களுக்கு எதுவும் அமைக்கல, எந்த ஒரு பந்தலுமே அமைக்கப்படலை. இங்கேயும் நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க. இயற்கையின் கருணையின் காரணமா யாருக்கும் எந்த உயிர் சேதமும் ஏற்படலை, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நாங்க செயல் வடிவத்துல எல்லாத்தையும் வந்து கொண்டு வருவோம், மக்களுக்கான பாதுகாப்பை வந்துட்டு உறுதிப்படுத்துவோம்னு சொல்ற இந்த கட்சியின் மாநாட்டுல ஆஹ் அவங்க மக்களுக்கான பாதுகாப்பு இன்னும் கொஞ்சம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கலாம்னு எனக்கு தோணுது. விவசாயிகளுக்கு ஒரு தீர்வா இடைத்தரகர்களை நீக்கி நாங்க வந்து டிஜிட்டல் அப்ளிகேஷன் வந்து கொண்டு வர போறோம். அதாவது இடைத்தரகர்களே இல்லாத ஆஹ் விவசாயிகள் அவங்களுடைய பொருளை வந்துட்டு விற்பனை செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை வச்சிருக்காங்க. இது எனக்கு வந்து இது ஜஸ்ட் யாரோ ஒருத்தங்க வந்து சொல்லி அப்படியே டைரக்டா இதை வச்ச மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு விவசாயிகிட்ட நீங்க டைரக்டா போய் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான ரீசன் வந்து இடைத்தரகர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க இடைத்தரகர்கள் இதுக்கான ரீசன்னே சொல்லவே மாட்டாங்க கண்டிப்பா. ஏன்னா ஏதாவது ஒரு விவசாயிகிட்ட போய் கேட்டிருந்தா கூட சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கான பிரச்சனையே வந்துட்டு இடைத்தரகர்கள் கிடையாது. ஏதாவது ஒரு இயற்கை இயற்கை பேரிடர் வருது அப்படின்னாக்கா அந்த பேரிடருக்கான நிவாரண நிதி ஒதுக்கீடு வந்து அவங்களுக்கு பற்றாக்குறையா இருக்குது. இரண்டாவது, இயற்கை பேரிடர் காலத்துல மட்டும்தான் வந்துட்டு இப்ப ஆஹ் அரசு அந்த நிவாரண உதவி கூட வழங்குது. இயற்கை பேரிடர் அல்லாது மற்ற காலங்கள்ல வந்துட்டு ஏதாவது ஒரு புயல்னாலேயோ இல்ல வறட்சினாலேயோ வந்து பயிர் சேதமடைஞ்சா அதுக்கான இழப்பீடுகள் வந்து கிடைக்கப்படுறது இல்லை. அவர்கள் விளைவிக்கும் பயிருக்கான விலை நிர்ணயம் வந்து செய்யப்படுறதில்லை. இது பற்றிய ஒரு தெளிவான ஒரு விளக்கமும் அந்த செயல்முறை படிவத்துல இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இரண்டாவது, கவர்னரையே நீக்கணும், கவர்னர் பதவியே வந்து தூக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு செயல்பாட்டு முறையை ஒன்று சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு புரிதலோட சொல்லியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நிறுவனது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களை முன்னெடுத்து இந்த கட்சியை வந்து துவங்கியிருக்கோம், அவங்கள ஒரு ரோல் மாடலா வந்துட்டு யூஸ் பண்றோம், அவங்களுடைய கொள்கைகளை வந்து நாங்க வந்து கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்திய அரசியல் சட்டத்தை வந்து நிறுவன டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் இந்த கவர்னர் போஸ்டிங்கையும் கொண்டு வந்தாரு. அப்படிங்கிற பட்சத்துல இதை எப்படி வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஆளுநர் தப்பு பண்றாரு அப்படின்னா அந்த ஆளுநரை தான் வந்துட்டு நம்ம நீக்கிட்டு இன்னும் ஒரு ஆளுநரை கொண்டு வரணும்னு நினைக்கணுமே தவிர ஆளுநரையே ஆளுநருங்கிற ரோலையே வந்து தூக்கணும்னு நினைக்க கூடாது. அதனால இது எந்த ஒரு புரிதலோட வந்து இவங்க முன் வச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இது இப்போ ஒரு சிஎம் தப்பு பண்றாரு அப்படின்னா சிஎம் போஸ்டிங்கே தூக்கிட முடியுமா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இவங்க டிசைட் பண்ணணும். மூன்றாவது, மீனவர்கள் பிரச்சனையை பத்தி இதுல கொஞ்சம் கூட குறிப்பிடப்படலை. அது கொஞ்சம் வருத்தத்துக்குரியதாக தான் இருக்கு. ஏன்னா மீனவர்கள் பிரச்சனை வந்து ரொம்ப காலமா இருந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இதை பத்தி அனைத்து கட்சிகளுமே கிட்டத்தட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது இது குறித்து ஒரு ஆஹ் கொள்கை அறிவிப்புலையோ இல்ல செயல்பாட்டு முறையிலையோ இல்ல Thalapathi Vijay அவர்கள் பேசும்போதோ இது குறித்து ஒரு வார்த்தை கூட வந்து பேசாதது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. இதுக்கப்புறம் இருமொழி கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருமொழி கொள்கை அப்படின்னா நம்மளுடைய தாய்மொழியான தமிழ், அடுத்தது யூனிவர்சல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்ற இங்கிலீஷ். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்துட்டு இவங்க ஆதரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல விஷயமா தான் எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம ஸ்கூல்ல போய் படிச்சுட்டு ஒரு வேலைக்குன்னு போகும்போது விஐபி படத்துல தனுஷ் கூட ஒரு காமெடியை சொல்லியிருப்பாரு, சேர்ந்தா போல ஒரு நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு இன்டர்வியூல எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஸோ ஆங்கிலம் இன்னைக்கு நிச்சயம் அனைவருக்குமே தேவைப்படுது. அந்த ஒரு விஷயத்த அவங்க முன்னெடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல அனைத்து கட்சிகளும் தமிழ் தான் இருக்கணும், தமிழ் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் பேசிக்கிட்டு இருக்க அந்த ஒரு டைம்ல ஆங்கிலத்தையும் நாங்க வந்து வழிமொழிகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறது ஆஹ் வரவேற்கத்தக்கது தான். இதுக்கான பின் விளைவுகள் இதெல்லாம் பத்தி யோசிக்காம அதை ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. சரி, அப்ப ஆங்கிலத்தையும் வந்து உள்ள அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அப்ப தமிழ் வந்து என்ன ஆகுறது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். தமிழ்ல வழக்காடு மொழியா அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க, வழிபாட்டு மொழியா அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க, தமிழ் வழி கல்வி பயில்வோருக்கு வேலை வாய்ப்புகளை முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான சில விஷயங்களை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அது எல்லாமே வரவேற்கத்தக்கது தான். இதுல Thalapathi Vijay அவர்கள் வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. கூட்டணி கட்சிகளை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. யார் வந்தாலும் நாங்க வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறோம், கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு கட்சியை தான் வந்துட்டு அவங்களுடைய அரசியல் எதிரியா சொல்லியிருக்காரு. அரசியல் எதிரி அப்படின்னாக்கா பிஜேபியையும் டிஎம்கேவையும் வந்துட்டு டார்கெட் பண்ணி பேசியிருக்காரு. அதுவும் ரொம்ப பெருசாலாம் பேசல, அவர் ஒரு மேலோட்டமான ஒரு விஷயத்தை தான் முன் வச்சிருக்காரு. இதுல பிஜேபி வந்துட்டு பிரிவினைவாதத்தை வந்துட்டு முன்னெடுத்து வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. டிஎம்கே வந்துட்டு டிஎம்கே ஒரு கரப்ஷன் கபடதாரி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே ஒரு மேலோட்டமான ஒரு நிலைப்பாடாக தான் அவர் சொல்லியிருக்காரு. இது ஏன் அவர் அந்த அளவுக்கு ஆழமா போல அப்படிங்கிறதுக்கு காரணமா நான் பாக்குறேன் அப்படின்னா, ஆஹ் தமிழக அரசியல்ல ஒரு சாணக்கியத்தனம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதி அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது டாக்டர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அவரை தாண்டி வந்து ஒரு சாணக்கியத்தனமான ஒரு அரசியல் வாழ்க்கை இங்கே வாழ்ந்தவங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல பெருசா யாரையும் நம்ம சொல்லிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு சாணக்கியத்தனத்தை வந்து விஜய் கையால நினைக்கிறாரா அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிறேன். எதனாலனா அவர் பெருசா இதுல யாரையுமே பாயிண்ட் பண்ணி பேசல. காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல வந்து ஏடிஎம்கேவா இருக்கட்டும், இல்ல இதர கட்சிகளா இருக்கட்டும், இதுல பெருசா யாரையுமே வந்துட்டு அவர் டார்கெட் பண்ணி பேசல. கூட்டணி கட்சிக்கு இப்பயே வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா வந்து ஒரு கூட்டணி துணையிலேயாவது நம்ம ஆட்சியை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு அப்படிங்கிறத தெளிவா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல தளபதி விஜயும் மற்ற கட்சிகள் போல ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா ஒரு நிலைப்பாட்டிலையும் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாட்டிலையும் இருப்பாரா அப்படிங்கிறது நம்ம அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்மளால அது தெரிஞ்சுக்க முடியும். Thalapathi Vijay அவர்களின் தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. See you in next video.